வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதை தூக்கி போட்டுவிட்டு தேர்தலில் எங்களோடு மோதுவதற்கு நீங்கள் தயாரா அப்படின்னு மோடியை நோக்கி அடுத்தடுத்து தலைவர்கள் கேள்விகளை வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணியில மிக பெரும்பாலான தலைவர்கள் இதை இன்றைக்கு முன்னிறுத்த தொடங்கி இருக்கிறார்கள். இந்த முறை அது எங்கிருந்து அந்த கலக குரல் ஒலித்திருக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான ஸ்லோகனாகவே, ஒரு வாசகமாகவே அதை கையில் எடுத்திருக்கிறார் உத்தரப்பிரதேசத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் அவர்கள். அவர் மட்டுமல்ல, தொடர்ந்து அடுத்தடுத்து பல தலைவர்கள் இன்றைக்கு இவிஎம்முக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள், பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்தில் இதை ஒரு பிரச்சனையாக, ஒரு ஒருமித்த கருத்தாக electronic voting machine, E V M machine வேண்டாம் அப்படிங்கிறத கொண்டு வர போகிறார்களா? அந்த ரெசல்யூஷனை ஒரு ரெசல்யூஷனாகவே அவர்களுக்குள் அது கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? எந்த அளவிற்கு அது சாத்தியம்? மிக குறிப்பிட்டு பாஜக இவிஎம் மிஷின்ல தகிடுதத்தம் செய்துதான் ஜெயிக்கிறது என்பதற்காக யார் யாரெல்லாம் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் பரவலாக எழுந்திருக்கக்கூடிய குரல்கள், அது சொல்லக்கூடிய செய்தி என்ன, மோடி அரசு இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, உச்சநீதிமன்றத்திற்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் இதை கொண்டு போனால் அவர்களுடைய பதில் என்னவாக இருக்கும், இவிஎம் இல்லாமல், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சாத்தியமா என்கிற விஷயங்களை அதனுடைய உள்ளடி அரசியல், பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என எல்லாவற்றையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அகிலேஷ் யாதவ் ஒரு வெடியை பற்ற வைத்திருக்கிறார். மோடி இந்த தேர்தலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை எங்களை எதிர்த்து இவிஎம் தூக்கி போட்டுட்டு நீங்க பேப்பர் பேலட்டுக்கு வர தயாரா அப்படிங்கிற கேள்வியை ஒரு பதாகை ஒன்று நம்ம பார்க்கிறோம். இவிஎம் ஹட்டாவோ பேலட் லாவோ அப்படின்னுட்டு ஒரு ஸ்லோகன் எழுதியிருக்கக்கூடிய அந்த பதாகை. அது இவிஎம்ங்கிறது மட்டும் இங்கிலீஷில் இருக்கு, பேலட்டோ இந்த லாவோ ஹட்டாவோங்கிறதெல்லாம் ஹிந்தியில் இருக்கு. இது வந்து அகிலேஷ் கட்சி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஓரத்தில் சைக்கிள் சின்னம் வரைஞ்சிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் அவருடைய சமாஜ்வாதி கட்சியிலிருந்து தான் இந்த விஷயம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ யாரோ ஒரு பார்ட்டி பேரர் அவர் வச்சிருக்கிறாரு, இதற்காக அதை நீங்கள் பெரிய விஷயமா பேசணுமா அப்படின்னா அகிலேஷ் யாதவே இது குறித்து வாய் திறந்திருக்கிறார். ரொம்ப குறிப்பாக நம்ம அந்த செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். த ஹிந்து ஆங்கில நாளிதழில் அது ரிலீஸ் ஆயிருக்கு. E V M creating distrust, why not vote through ballot papers asks Akhilesh Yadav. இன்றைக்கு மக்கள், இந்த நாட்டினுடைய மக்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல நம்பிக்கையை இழந்திருக்கிறார்கள். எனவே இவிஎம் தூக்கி ஓரம் போட்டுட்டு நம்ம பேப்பர் பேலட்ல மீண்டும் தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டு ஏன் நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். மிக வளர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தில் முன்னோக்கி இருக்கக்கூடிய America, United States, Japan, German போன்ற நாடுகளை இன்னமும் பேலட்ல வச்சு தான் போட்டுட்டு இருக்காங்கன்னும் போது ஏன் நீங்க இவிஎம்ஐ இன்னமும் பிடிச்சிட்டு தொங்குறீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். If you want to become a developed country, then why don't you adopt the system practiced in developing countries? வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய, வளர்ந்த நாடாகணும் தானே, வல்லரசாகணும் தானே நம்மெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அங்கே என்ன இருக்கோ அதையே ஏன் செஞ்சுட்டு போடலாம்? அவ்வளோ பவர்ஃபுல்லான கண்ட்ரி ஜப்பான். இவிஎம்ஐ கண்டுபிடித்த ஜப்பானிலேயே இன்னைக்கும் ஓட்டு சீட்டு தேர்தல் அந்த பழைய சீட்டு முறையில் குத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஜெர்மனியில் அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட், ஜெர்மனியுடைய சுப்ரீம் கோர்ட் இவிஎம்ல ஓட்டு போடுவது என்பது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அதை அன்கான்ஸ்டிடியூஷனல்னு அதை தடை செய்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு நாட்டில் அந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் இவிஎம் வேண்டாம் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது அப்படின்னா நீங்க அதை ஏன் எடுத்துக்க கூடாது என்று அகிலேஷ் யாதவ் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஜெர்மனியில அது தடை செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம தனியா இன்னொரு காணொலியிலே நம்ம பார்க்கலாம், அது என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத. இவர் கூடுதலாக சொல்கிறார், பாஜக அரசு இந்த நாட்டை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அவங்க ஜெயிக்கிறதுக்கு இவிஎம்ஐ பயன்படுத்துகிறார்களா? நீங்க மட்டும் ஓட்டு சீட்ல ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இவிஎம் மேல எல்லாருக்கும் நம்பிக்கை இல்லாம இருக்கு, ஓட்டு சீட்ல மட்டும் ஓட்டு போடுங்க, பாஜக துடைத்து தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ முதல் கலக குரல் இதுவா அப்படின்னா இது சேர்ந்திருக்கக்கூடிய கலக குரல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த சவால் அவர் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் விடல, இந்த உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது மோடி போட்டியிடக்கூடிய தொகுதி. இன்னும் சொல்ல போனால் அவரை எதிர்த்து நிதிஷ்குமார் அதே வாரணாசியில களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் நமக்கு அடிபட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. பாஜக இவிஎம் தூக்கி போடுமான்னு இவர் கேட்டிருக்கிறாரா? அப்படியே நம்ம இங்க பார்க்குறோம், இங்க உத்தரப்பிரதேசம், கொஞ்சம் இந்த சைடு வந்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா. உத்தவ் தாக்கரே அவர்கள் அவர் பேசியிருக்கக்கூடிய செய்தி அதனுடைய விஷயத்தை தான் நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கிறோம். The new Indian express அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Uddhav dares B J P proposes combined twenty twenty four Lok Sabha state election on ballot citing E V M doubts. Uddhav Thackeray நேரடியாக மோடி அரசுக்கு சவால் விட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட அங்கே வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொஞ்ச காலகட்டம் சில மாதங்களுக்கு கழித்து அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றத்துக்கான தேர்தலும் வரும், சேர்ந்து வரும். அவர் என்ன சொல்றாரு, ஒன்னா கலஸ்ட் எலெக்ஷனுக்கு வரீங்களா, இவிஎம்ல இல்ல வாக்கு சீட்டுல அப்படின்னு சவால் விட்டிருக்கிறார் அவர். இவிஎம்ல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, ஏன்னா இப்ப சமீபத்தில் நடந்த ஐந்து மாநில தேர்தல், இதில் பாஜக ஜெயித்த மூணு மாநிலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர். இந்த மூணுத்துலையும் எல்லா பேப்பர்ஸும் கிட்டத்தட்ட குறைஞ்சது ரெண்டுத்துலயாவது காங்கிரஸ் வரும்னு சொல்லுச்சு. ப்ரீ எக்ஸிட் போல்ல மக்களுடைய மனநிலை ஒன்றாக இருந்தது. ஓட்டு போட்டுட்டு வந்தும் வெளியே வந்த மக்கள் அவங்க ஒப்பீனியன் போல் கொடுக்கும் பொழுது அது வந்து பிஜேபி மூணுத்துலலாம் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, ஒன்று வரைக்கும் வரலாம், அதிகபட்சம் ரெண்டு போகலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அத்தனையும் சொல்லி வச்ச மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டா வருது அப்படின்னா இன்னமும் எங்களுக்கு வா நீங்க ஓட்டு மிஷின்ல தான் ஏதோ தகிடு தத்தம் தில்லுமுள்ளு பண்றீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த சந்தேகத்தை நீங்க கிளியர் பண்ணணும். எலெக்ஷன் கமிஷன் உடனடியாக தலையிட்டு இதுல சம்மந்தப்படணும். நீங்க ஓட்டுச்சீட்டுல என்ன வாக்கு போட்டோம்னா ரெண்டு மூணு நாள் ஆகும் கூட்டி சொல்லங்கிறீங்க, பரவாயில்ல ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு போட்டோம். இப்போ உடனடியா நீங்க ஓட்டு மிஷின்ல நாங்க ஓட்டு போட்டா மட்டும் என்ன, ரெண்டு வாரம் மூணு வாரம்லாம் வச்சிருந்து தானே கூட்டுறீங்க. மூணு வாரம் வெயிட் பண்றதுக்கு ஓட்டு போட்ட அடுத்த நாளே உட்காந்து மூணு நாள் நாங்க எங்களுக்கு எண்ணி சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார். பாஜக மூன்று மாநிலங்களில் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றது என்பது ரொம்ப அவங்க வந்து ரொம்ப அதை பெருமையா பேசிக்கிறாங்க. முடிஞ்சா சேர்ந்து இங்க வைங்க. இன்னும் சொல்ல போனால் அங்க வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இன்னும் அங்க இருக்கக்கூடிய கார்பரேஷன் எலெக்ஷன், பிஎம்சிக்கான கார்பரேஷன் எலெக்ஷன் இன்னும் நடந்து முடியல. ஸோ அதையும் சேர்த்து ஒரே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், லோக்கல் பாடி எலெக்ஷன் மூணுத்தையும் சேர்த்து இவிஎம்மோட வர நீங்க தயாரா, இவிஎம் தூக்கி போட்டுட்டு வர தயாரா அப்படின்னுட்டு அவர் எழுப்பியிருக்கிறார். பாஜகவை தொடர்ந்து நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிறதுல அவர் அழுத்தம் திருத்தமாக உறுதியாக இருக்கிறார். இது ஒரு பக்கம். அப்படியே இங்கிருந்து நீங்க நேரம் என்ன பண்ணுங்க, அந்த சைடு போங்க. எங்க இதுக்கு நேர் கிராஸ் சைடு மகாராஷ்டிரால இருந்து அப்படியே ஒரு லைன் அந்த பக்கம் ட்ரா பண்ணீங்க அப்படின்னா கிராஸ்ல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்ட்ரைட் லைனை அப்படி போட்டீங்கன்னா மேற்கு வங்கம் முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்கள் அவங்க இதை விட ஒரு படி மேலே போய் பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவிஎம் மிஷினை ஹேக் செய்வதற்கான வேலைகளை எப்போதோ தொடங்கிவிட்டது, இது தொடர்பாக என்னிடம் உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் இருக்கிறது அப்படின்னு மமதா பானர்ஜி ஒருபடி மேலே போய் என்கிட்ட ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு போட்டு உடைத்திருக்கிறார்கள். இவர் அதை சொன்ன சொல்லியே கிட்டத்தட்ட இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் அதை பேசியிருக்கிறார். நம்ம அதை மின்ட் இணையதளத்தில் அது வெளியாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். B J P planning to hack E V M for Lok Sabha polls twenty twenty four, அதற்கான திட்டங்கள் தொடங்கி இருக்கிறது என்பதற்கான ஆதாரம். Bengal C M Mamata Banerjee claims she received intel intelligence report எனக்கு வந்திருக்கிறது அண்ட் I have evidences அப்படின்னு அம்மையார் ஒருபடி மேலே போய் பேசியிருக்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக ஜெயிக்கும் என்றால் அது இவிஎம் ஹேக் பண்ணி தான் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். சில எவிடன்சஸ் இருக்கிறது. இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்தில் இதை நான் ஒரு பிரச்சனையாக முன்னெடுக்க போகிறேன். ஏன்னா அடுத்த முறை நாங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணும்போது சீட்டு பிரிக்கிறதெல்லாம் அப்புறம், இவிஎம் மிஷின் வேண்டாங்கிறது தான் பிரதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி லோக்சபா எலெக்ஷன்ல ஜெயிப்பதற்கான திட்டங்களில் இதைத்தான் பிரதானமாக வைத்திருக்கிறார்கள். நாங்கள் டேட்டா ஃபைனலைஸ் பண்ணி அடுத்த கூட்டம் ஒருங்கிணைந்து இந்தியா கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த வாய்ஸாக இவிஎம் வேண்டாம் என்பதை நோக்கி நாங்கள் நகர்த்துவோம் அப்படின்னு மமதா பானர்ஜி அவர்கள் பரபரப்பாக அவர் பேசியிருக்கிறார். அந்த அறிக்கை, அது சார்ந்த விஷயங்கள் அதை கொஞ்சம் நகர்த்தி எலெக்ஷன் கமிஷன் அல்லது சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி அவர் நகர்த்தணும் அப்படிங்கிறது ஒரு தரப்பினருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இவ்வளவு தூரம் இருக்குல்ல அப்படின்னுட்டு. ஸோ இவ்வளோதானா அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்ததாக லிஸ்டுக்குள்ள யார் ஆட் ஆகிறார் அப்படின்னா திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஆக்சுவலாக அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரே ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு இன்ஜினியர் தான். அவர் இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே அவர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு எதிராக தொடர்ந்து பேசியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஆட்சி நடக்கக்கூடிய டெல்லியினுடைய சட்டசபையில் ஒரு இவிஎம் மெஷினை கொண்டு வந்து நாங்கள் ஹேக் பண்ணி காட்டுறோம்னு லைவாகவே சட்டமன்றத்துக்குள்ள டெமோ காட்டினாங்க கெஜ்ரிவாலினுடைய ஆம் ஆத்மி கட்சி, அதை சேர்ந்த ஒரு உறுப்பினர். இப்போ நம்ம ரிப்போர்ட்ஸ் என்னென்ன நியூஸ் ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அந்த ரிப்போர்ட்ஸை பார்ப்போம். வயான் நியூஸ் அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, E V M can be tampered within ninety seconds, Kejriwal challenge to election commission. வெறும் தொண்ணூறே வினாடிகளில் நைன்டி செகண்ட்ஸ் ஒன்றரை நிமிஷத்துல இவிஎம் ஹேக் பண்ணி மொத்த ஓட்டையும் நீங்க மற்றவங்களுக்கெல்லாம் போட்டதை தூக்கி ஒரு கட்சிக்கு மாத்திட முடியும் அல்லது இங்க இருந்து அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் என்பதை தொண்ணூறே செகண்டில் ச நிரூபிக்க முடியும் அப்படின்னு அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்று எலெக்ஷன் கமிஷனுக்கு கெஜ்ரிவால் சேலஞ்சே பண்ணியிருக்கிறாரு. வயான் நியூஸ் நம்ம அந்த செய்தியினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்குறோம். அதை தாண்டி பாருங்க, அவர் அவர் அப்போ பேசினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக அடுத்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பார்க்குறோம். இந்த ஸ்க்ரால் இணையதளத்தில் அது ரிப்போர்ட் ஆயிருக்கு. E V M debate, I am an I I T engineer, knows ten ways to rig the machines says Arvind Kejriwal. நானே ஒரு ஐஐடியில் படித்த இன்ஜினியரிங் கிராஜுவேட்டை, சரியா, ஒரு இன்ஜினியர் இருக்க எனக்கு ஒரு மெஷினை பத்து விதத்தில் ஹேக் பண்ணுறதுக்கு அல்லது அதை காலி பண்ணுறதுக்கு, அதில் வந்து உள்ளுக்குள்ளே அதை சரியாக ஒர்க் பண்ணாமல் செய்ய வைக்கிறதுக்கு எனக்கே பத்து விதமான வழிமுறைகள் தெரியும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக்சுவலாக இது எந்த அந்த சமயத்தில் இது எதுக்காக அவர் அவ்வளோ பரபரப்பாக பேசினார் அப்படின்னா, இன்றைக்கு பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஆட்சியை பிடித்திருக்கிறது. க கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தல், ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்க அங்கே போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு அவர்களால் அவங்க பெருவாரியாக அங்கே வெற்றி பெற முடியல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அமரிந்தர் சிங், அதற்கு பிறகு சரண்ஜித் சன்னி சிங் சன்னி அவரை மாற்றினாங்க. அதெல்லாம் போச்சு தனியாக, சரியா. அப்பவே அரவிந்த் கெஜ்ரிவால் கிளப்பினது தான் இது. ஆக்சுவலாக அங்கே காங்கிரஸ் தான் ஜெயிச்சுது. பட் அவங்க ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லை ஹேக் பண்ண முடியுங்கிற லெவலில் அவர் காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேரும் ஒன்றா தானே திட்டுவார். ஸோ அப்படி இருக்கும்பொழுது பேசியது இது, என்னாலே பண்ண முடியும், பத்து வழி எனக்கே தெரியும் ஒன்று, ரெண்டாவது தொண்ணூறே செகண்டில் நான் காலி பண்ணிடுவேங்கிறது ஒன்று. அதுக்கு அடுத்ததாக மின்ட்டில் இணையதளத்தில் வெளியான ஒரு நியூஸை நம்ம பார்க்குறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு தான். நான் சொன்னேன் இல்லையா, இவிஎம்ஐ ஹேக் பண்ண முடியும்னு சட்டமன்றத்துக்குள்ளேயே டெமோ காட்டியது ஆம் ஆத்மி. அந்த டெமோ காட்டியதனுடைய விளைவாக அதை வந்து அவங்க வந்து இதை ஏற்றுக்கிட்டு இவிஎம்ஐ தூக்கி போடணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுதான் பார்க்குறோம். A A P hacks E V M in Delhi assembly, election commission calls it duplicate device அப்படின்னு அந்த செய்தி ரிப்போர்ட்டாக இருக்கிறது. கெஜ்ரிவால் சொல்லுகிறார், பாருங்க நாங்கள் நேரடியாக காட்டிட்டோம், எல்லாருக்கும் போடுற ஓட்டை பிரித்து பிரித்து போடுற ஓட்டை ஒரே கட்சிக்கு போடுற மாதிரி மாற்ற முடியும், டிரான்ஸ்ஃபரும் பண்ணி காட்டிட்டோம், இவிஎம்ஐ தூக்கி போடுங்கன்னு இவங்க வச்சதுக்கு நம்முடைய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அது ஒரிஜினல் கிடையாது, நாங்கள் வச்சிருக்கிற இவிஎம் இருக்கு இல்லையா, இதனுடைய original program, original source code இது எப்படி இயங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது நீங்களா ரெடி பண்ணது, இதுவும் அதுவும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல தான் என்ன கேள்வி வருது அப்படின்னா, இது ரெண்டும் ஒன்று கிடையாது இல்லை, அப்போ நீ என்ன பண்ற, அதில் ஒரு சாம்பிளை எங்களுக்கு கொடு, அந்த சாம்பிளை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதில் ஹேக் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு ஒரு சாரார் கேட்குறாங்க. பட் அதை அப்படி ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ சோர்ஸ் கோட் என்னங்கிறது, இந்த இவிஎம் எப்படி இயங்குகிறது, இதனுடைய ஒரிஜினல் பேட்டர்ன் என்ன, சோர்ஸ் கோட் என்னங்கிறது எலெக்ஷன் கமிஷனுக்கே தெரியாது. நான் விளையாடலை, உண்மையிலே எலெக்ஷன் கமிஷனுக்கு அதனுடைய இயக்கம் என்ன, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதனுடைய பேட்டர்ன் என்ன, எப்படி நீங்கள் பட்டன் அமுக்கிறது அப்படிங்கிறது உள்ளே போய் ஸ்டோர் ஆகி அது ப்ராசஸ் ஆகுது, கவுண்டிங் வரைக்கும் அது எப்படி ஆகும், அது கூட விவிபேட்டை எப்படி அட்டாச் பண்ணுறாங்க, இது எதுவுமே தெரியாது. How it ஃபங்க்ஷன்ஸ்ங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்க யாருக்கும் கிடையாது. எலெக்ஷன் கமிஷனுக்கு அதனுடைய ஒரிஜினல் சோர்ஸ் கோட் தெரியாது அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிப்படையாக ஆவணங்களாகவே வெளியில இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அது எப்படி இயங்குதுன்னே தெரியாது, அது எப்படி உருவாக்கப்பட்டதுனே தெரியாது. ஆனால் அது சரியா இயங்குது அப்படின்னு ஒரு அமைப்பு அதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் யாரை அல்லது எதை கேலி கூத்தாக்குகிறது, இந்திய ஜனநாயகத்தையா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சாரார் இவிஎம்ஐ எதிர்க்கக்கூடியவர்கள் கடுமையாக எழுப்புகிறார்கள். நம்ம கெஜ்ரிவால் அவர்களை பார்த்தோம் இல்லையா, அவரது முடிஞ்சு இதில் பாருங்க அடுத்த கட்டமாக நம்ம நகரணும் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். அப்படி அங்கே போயிட்டு அப்புறம் நம்ம ரிவர்ஸில் காங்கிரஸ்க்கு வரலாம். ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய முன்னாள் முதலமைச்சர், தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர், அதனுடைய த மூத்த தலைவர் தலைவர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் ஜ தோல்வி அடைந்த ஐந்துல மூணு ஹிந்தி ஹார்ட்லேண்டில் பிஜேபி ஜெயித்த பிறகு அவர்கிட்ட ஒரு பைட் போடுறாங்க. ஏன்னா அதில் அவர் பதில் சொல்லியிருக்கிறார் பாருங்க, we need to check the E V Ms. E V M மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதை நம்ம செக் பண்ணணும். E C M cannot be removed, but if we need quick results in election, we need to try improve the E V Ms. There are some issues with E V M. Congress தான் இந்த பெரும் தவறை செய்தது. இவிஎம் தேர்தல் முறைக்குள்ள கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். அவங்க பண்ண மிகப்பெரிய தவறுகள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு ஃபரூக் அப்துல்லா கடுமையாக சாடி இருக்கிறார். It's their it was their mistake. The Congress made the biggest mistake by bringing this machine. It was their mistake. Our scientist இதை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கும் அது சார்ந்த விஷயங்களை எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தி எக்ஸ்பர்ட்ஸ் உள்ள வந்து இதை டீட்டெயில்டாக பார்க்கணும். சாம் பிட்ரோடா போன்ற ஆட்களை உள்ளே அழைத்து வந்து இது சரியானது தானா அப்படிங்கிறத நம்ம விவாதிக்கணும் அப்படின்னுட்டு ஃபரூக் அப்துல்லா சொல்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வாக இருக்கிறது இவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தரப்பிலிருந்து நம்ம வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ் ஏற்கனவே இதற்கு முன்பாகவே அவர்கள் இவிஎம் மேல சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார்கள். நம்ம இப்போ ஸ்க்ரீனில் ஹிந்துஸ்தான் டைம்ஸோட ஒரு ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். B J P victory in Gujarat is because of E V M says Congress, Sanjay Nirupam. ரெண்டாயிரத்தி பதினேழு அங்கே வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி போகும் பொழுது குஜராத்தில் திரு சஞ்சய் நிருபம் அவர்கள் மும்பையினுடைய காங்கிரஸ் பிரசிடென்டாக இருந்தவர். அவர் சொல்லுகிறார், மூத்த தலைவர், அவங்க வந்து இவிஎம்ல ஹேக் பண்ணி தான் பண்றாங்க, இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கே மிகப்பெரிய அபாயகரமானது இந்த இவிஎம் அப்படிங்கிறத பதிவு செய்கிறார் சஞ்சய் நிருபம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு தானே அப்படின்னா, இப்ப ஐந்து மாநில தேர்தலில் தோற்ற பிறகு காங்கிரசினுடைய மூத்த தலைவர், முன்னாள் முதலமைச்சராக மத்திய பிரதேசத்தில் இருந்த திக்விஜய் சிங் அவர்கள் தான் இது எல்லாவற்றையும் இப்போது பேசுபொருளாக கொளுத்தி போட்டவர். நம்ம அவருடைய அந்த விஷயங்கள், அவருடைய கருத்துக்களை ரிப்போர்ட் ஆயிருக்கிறது பார்க்குறோம். பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு இணையதள இதழில் அது ரிப்போர்ட் ஆயிருக்கிறது. Any machine with chip can be hacked says Digvijay Singh on E V M. அவர் ஒரே போடா போடுகிறார், நீங்க சிப்பு வச்சிருக்கிற எந்த மிஷினையும் யாராலையும் ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி மூணுல இந்த மிஷினை கொண்டு வந்த காலகட்டத்திலிருந்தே இது ஃப்ராடு பண்ண முடியும், இதை சீட் பண்ண முடியும், இதை வச்சு மேனிப்புலேஷன் பண்ண முடியும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று திரு திக்விஜய் சிங் அவர்கள் அவர் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி மூணுங்கிறது ஒரு நல்ல டைம் லைன். ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமானது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் அவர்கள் அதற்கு பிறகு அங்கே எழவே இல்லை. கஷ்டப்பட்டு கமல்நாத் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜெயிச்சார். அப்புறம் ஒன்றரை வருஷத்துல ஆட்சியை கவுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ உமாபாரதி அவர்கள் இருந்து அதற்கு பிறகு ஒருத்தர் வந்து அதுக்கப்புறம் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார். அந்த காலகட்டம் அது ரொம்ப இன்ட்ரான்சியண்டா இருந்த ஒரு காலகட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி மூணுல அவர் எப்போது அங்கே ஆட்சி பறி கொடுக்கக்கூடிய இடம் காங்கிரஸுக்கு வந்ததோ அந்த காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறாரு இது பிரச்சனை தான் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இதுல நம்ம ரொம்ப முக்கியமாக அதில் பார்க்க வேண்டியது இது அடுத்த கட்டமாக எப்படி போகும் அப்படிங்கிறது. இந்தியா கூட்டணி வருகிற பத்தொன்பதாம் தேதி இதை ஒரு பிரச்சனையாக கையில் எடுக்க போகிறார்களா? ஏன்னா ஒருங்கிணைந்த கூட்டணி கட்சிகளாக இவர்கள் இருக்கும் பொழுது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருக்கு. இவிஎம் மிஷின்ல இவங்களுக்கு கூட்டணியிலே இல்லைனாலும் ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கும். எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னா மாயாவதி அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மாயாவதி, முன்னாள் உத்தரப்பிரதேச முதலமைச்சர். அவங்க பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்க ஆட்சி, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு எலெக்ஷன்ல அவங்க தோக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அகிலேஷ் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு எலெக்ஷன்லையும் தோக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆட்சியை பறி கொடுத்து யோகியினுடைய அந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த காலகட்டத்தில இருந்து பிஜேபி இவிஎம்ல ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிக்குது அப்படின்னு தொடர்ந்து சொல்றாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவருடைய பிறந்த நாள் சம்பந்தமா இந்த ஜனவரியில பேசும் பொழுதும் கூட யாரோடமும் கூட்டணி இல்லை, அது ஒரு அவங்களுடைய அவங்களுடைய கொள்கையில அல்லது அவங்களுடைய பேட்டர்ன்ல அது ஒண்ணு, யாருடனும் கொள்கை கூட்டணி இல்லை ஒண்ணு. ரெண்டாவது இவிஎம் நம்ப முடியாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலும் கூட அவர் பேசியிருக்கிறார். இப்ப ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக கூட மாயாவதி அவர்கள் அது தொடர்பாக தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இவிஎம்ஐ நம்ப முடியாது, ஆனால் நாங்கள் பாஜகவை எதிர்ப்போம், காங்கிரஸையும் எதிர்ப்போம், எல்லா எதிர்கட்சிகளையும் விட்டு தனியாக நிற்போம் அப்படிங்கிறது அவருடைய வே ஆஃப் அரசியலாக இன்றைக்கு இருக்கிறது. ஸோ அப்படி வெளியில இருந்து கூட ஆதரவு கிடைக்கும். பட் இந்தியா கூட்டணி அது ஒருங்கிணைந்த எல்லா எதிர்கட்சிகளும் அந்த பாயிண்ட்ல வந்து நிற்பாங்களா, நின்று அவர்களால் அதை அடுத்த கட்டமாக எப்படி நகர்த்த முடியும் என்கிற கேள்வி இருக்கிறது.
இவிஎம்முக்கு எதிராக அல்லது இவிஎம் ஹேக் பண்ணப்படும் என்று போடப்பட்ட வழக்குகள் அதை அது லிஸ்ட் ஆகி விசாரணைக்கு எடுக்கப்படுவதிலேயே பலவிதமான வெளிப்படைத்தன்மை அற்ற நிலை இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம ரியாலிட்டியில் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது எப்போ லிஸ்ட் ஆகுது, ஏன் வரமாட்டேங்குது, இல்லை லேட் ஆகுதா, இதுக்கு முன்னாடி போட்ட வழக்குகளில் என்ன மாதிரியான வாதங்கள் வைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இவிஎம்னுடைய சோர்ஸ் கோடை கேட்ட வழக்கை கோர்ட் ஏற்றுக்கல. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, இது ஸ்ட்ராங்காக இருக்குது, மாற்ற முடியாது அப்படிங்கிறது. உச்சநீதிமன்றம் இது வரைக்கும் அதை ஏற்றுக்கிற இடத்துல தான் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் பெரிய லெவலில் இதில் டிஸ்கோஸ் பண்ணோம்னா இவிஎம் எல்லாத்துலேயும்லாம் நீங்கள் சந்தேகப்பட்டுட்டு இருக்காதீங்க, சும்மா சும்மா அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் எப்படி வாழறது, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது கொஞ்சம் ஒரு நெருடலான விஷயமாக எதிர்கட்சிகளுக்கு மாறலாம். ஆனால் இப்போ இங்கே இவர் அகிலேஷ் குறிப்பிட்டது அதனுடைய விஷயத்தை ஒருவேளை இவங்க பேக் ட்ராக் பண்ணி போனாங்க அப்படின்னா அந்த விஷயங்களை இங்கே கொண்டு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு அந்த கேஸில் மற்ற நாடுகளில் ஏன் பயன்படுத்தப்படவில்லை என்பது தொடர்பான ஆய்வு சார்ந்த விஷயங்கள் இருந்தால் ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்குள்ள அதை கொண்டு வந்து அதை ஒரு கேஸாக நடத்த முடியுமா என்பதை எதிர்கட்சிகள் பார்க்கணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான காலகட்டம் என்பது மிக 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 குறுகலாக இருக்கிறது அந்த எலெக்ஷன். ஏன்னா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் ஏப்ரலில் அல்லது மே மாதம், மே மாதம்லாம் எப்படி முடிச்சு அடுத்த கவர்மெண்ட் பொறுப்பேற்கணும். ஏப்ரல்லேருந்து ஆரம்பிச்சாதான் எட்டு கட்டம் ஒன்பது கட்டம் பத்து கட்டமாக நடத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கான பிளான்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளைக்கு முன்னாடி மிஷின்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ட்ரையல் பார்க்கறதுக்கு போயிடணும். கிட்டத்தட்ட பிப்ரவரி தான் நமக்கு. அப்படி பார்த்தால் இங்கே ஒரு பத்து நாட்கள் இருக்கும், நாற்பது நாட்கள் தான் இருக்கும். இதுக்குள்ள நடத்தி முடித்து போவது என்பது மிக மிக குறைவான வாய்ப்பு கொண்டதாக இருக்கிறது எதிர்கட்சிகளை பொறுத்தவரை அல்லது இந்தியா கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்கிறது. அதை முழுமையாக ரத்து செய்ய முடியுமா? அது உடனடியாக அப்படி ஒரு தீர்ப்பெல்லாம் கொடுத்துட முடியாது. இடைக்கால தடையில் அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கணும். கேஸை ஃபைல் பண்ணாலும் எல்லாரும் சேர்ந்து ஒருவேளை கேஸை ஃபைல் பண்ணாலும் அது லிஸ்ட் ஆகுமாங்கிறதே பெரிய கேள்வி இந்த நாற்பது நாட்களுக்குள்ள என்பதனால் இப்போதைக்கு அது முழுமையாக இல்லாமல் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு கலெக்டிவாக இணைந்து நாங்கள் புறக்கணிப்போம் என்கிற முடிவை ஒருவேளை எடுக்கிற பட்சத்தில் அது அரசியல் அழுத்தமாக மாறுமா? அப்படி ஒரு பிரஷரை இந்தியா கூட்டணியினால் அல்லது எதிர்கட்சியினரால் கொடுத்து விட முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது. இதை தாண்டி திரு கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் இவிஎம்ல எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது அவருடைய கருத்து. ஸோ அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரம் பாஜகவில் சுப்பிரமணிய சாமி இவிஎம் நம்பவே நம்பாதீங்க, நான் சிப்பு உருவாக்குற ஊர்ல போய் கேட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னு அவர் பத்து பதினஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் மாறுபட்ட கருத்துக்கள் எல்லா கட்சிகளும் இருந்தாலும் கூட ஒருமித்த இடத்திலிருந்து வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு இன்னமும் வெளிப்படைத்தன்மை இல்லை என்கிற ஒரு கோணம் இருக்கிறது. விவிபேட்டில் நாங்கள் பக்கத்தில் வைக்கிறோம், நீங்கள் பட்டன் அமுக்குனீங்கன்னா யாருக்குன்னு காட்டுங்கிறீங்க. ஆனால் அதை எண்ணி அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்ப்பது அப்படிங்கிறத ஃபார்மாலிட்டிக்கு கூட ஒரு ரேண்டம் பூத்ஸ் எடுத்து நம்ம பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னும் போது அப்போ எதுக்கு அந்த மிஷினை சைடில் வைக்கிறீங்கிற கேள்வி இருக்குது. அதில் வந்தது இதில் வந்தது ஒன்றா இல்லை அப்படின்னா அப்போ இதில் மாற்றிருக்காங்கங்கிற கேள்வி தானே. அதுக்கான பதில் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைக்கல. இது போக ஓய்வு பெற்ற அல்லது இன்டலெக்சுவல் தளத்தில் இயங்கக்கூடிய சில ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இவிஎம்ஐ ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இவிஎம்ல சிம்பிளை நீங்கள் எப்படி ஏற்றுறீங்க? இப்போ இந்த பட்டன் நமக்குன்னா இந்த சிம்பிள் தான் வரணும், அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாள்னா அது வேற, அதுக்கு பக்கத்தில் ஒரு விவி பேட்டன் ஒன்று வைக்கிறீங்க இல்லையா, அதில் அதுக்குள்ளே நீங்கள் ஒவ்வொரு சின்னமாக ஏற்றுறீங்க. இந்த சின்னங்கிற இன்புட் வந்து ஒரே மிஷினை நீங்கள் எல்லா தேர்தலுக்கும் ஒரே பூத்திலே பயன்படுத்த போகிறது இல்லை. அப்போ ஒன்றா நம்பர் பட்டன் நமக்குன்னா ஒரு சின்னம், உதாரணத்துக்கு கை சின்னம் அல்லது தாமரை அல்லது சூரியன், ஏதோ ஒரு சின்னம் இந்த ஏற்றுறீங்க இல்லையா, ஒன்றுனா இது ரெண்டுனா இதுன்னு. இந்த இன்புட்ஸை நீங்கள் எப்படி அந்த மிஷினுக்கு கொடுப்பீங்க? வெளியில் மூணாவது ஒரு எக்ஸ்டர்னல் டிவைஸை வச்சு அதை வந்து இவிஎம்மோடோ அல்லது விவிபேட்டோட இணைக்கக்கூடிய ஒரு கனெக்ஷன் வரும். அப்போ இது ரெண்டத்தையும் வேற ஒன்றத்துல கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை உள்ளே ஏற்ற முடியும் அப்படின்னா ஏன் அதில் இருக்கக்கூடிய இன்புட்ஸை அல்லது வரக்கூடிய முடிவுகளை அப்படி தேர்ட் ஒரு கனெக்ஷனை வச்சு மாற்ற முடியாது என்கிற கேள்வி அடிப்படையாக பார்த்தா லாஜிக்காக இருக்க மாதிரி தான் இருக்கிறது. ஒரு மிக நீண்ட ஒரு சப்ஜெக்ட், பட் அது எப்படி பயணிக்கிறது? ஏன்னா இதில் இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றமும் சரி எலெக்ஷன் கமிஷனும் சரி சீரியஸாக இவிஎம் குறித்த விஷயங்களை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அது வந்து ஒருமித்த குரலாக ஒரு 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 கன்சென்சஸ் மிகப்பெரிய அளவுக்கு அது மக்களிடமிருந்து ஒரு வேளை எழுந்து கட்சிகளை நோக்கி நகர்ந்தால் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி நகர்கிறது இந்தியா கூட்டணி, இது குறித்து பேசியது முடிவுக்கு வராங்களா அப்படிங்கிறதெல்லாம் பத்தொன்பதாம் தேதி கூட்டத்துக்கு பிறகு நம்ம விரிவா அடுத்தடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.